வணக்கம் நண்பர்களே, மெரினா பீச்சில் இருக்கிற ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவகத்தை தான் நம்ம இதில் டூராக போய் பார்க்க போகிறோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சின்னம் வந்து பொறிக்கப்பட்ட இரட்டை இலை வந்து மிகப்பெரிய அளவில் ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்க அப்படின்னா இதை ஜெயலலிதா அவர்கள் திறந்து வைத்திருக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய கட்டிட அமைப்பு இருக்குது. உள்ளே போன உடனே இதுதான் ஓவர் வியூ. உண்மையாகவே சூப்பராக வேறு லெவலில் பிளான் பண்ணியிருக்காங்க. மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தொடர்ந்து வந்த மாதிரியே தான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தலைவர்கள் மீது எப்பொழுதுமே மக்களுக்கு விமர்சனம் இருக்கும். சேம் டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தலைவர்களை விரும்புகிறதில், முக்கியமாக அன்பு செலுத்துறதில் வந்து தமிழக மக்கள் மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. உள்ளே போன உடனே நம்மளை வந்து எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் வந்து நம்மளை வரவேற்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருடைய அந்த வெண்கல சிலை வந்து சிறிய அளவில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. அதை சுற்றி கம்பி வேலிகளும் போடப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் வந்து ஒரு விமர்சனமாக சொல்லலை, எதிர்கட்சி ஆகும் பொழுது ஆப்போசிட்டில் இருக்கிற கட்சிக்காரங்க இதை சிறப்பாக மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போன உடனே நீட் அண்ட் க்ளீனாக தான் இருக்குது. பட் சில இடங்களில் லேக்காக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடங்களிலையுமேவும் பார்த்தீங்க அப்படின்னா அழகான டெக்கரேஷன்ஸ் செடிகள் வந்து தொடர்ந்து வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இடத்துல எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவிடம் தான் வரும். அதுக்கப்புறம் உங்களால் உள்ளே போய் பார்க்கும் பொழுது ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய நினைவகம் வரும். இவ்வளோ அழகான இந்த அருங்காட்சியகத்தில், அதாவது இந்த நினைவிடத்தில் வந்து இந்த குப்பை தொட்டி மாதிரியான இடங்களை கொஞ்சம் மறைவான பகுதிகளில் வைக்கும் பொழுது, அங்கே வந்து போர்டு வைக்கும் பொழுது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் வந்து வர்றாங்க போகிறாங்க. இன்கேஸ் ஒரு ஃபாரினர் வர்றாங்க அப்படின்னா உண்மையாகவே இதோட கட்டிட அமைப்பு எல்லாத்தையும் பார்த்தா அவன் வந்து ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லுவான். பட் அந்த சின்ன குப்பை தொட்டி வந்து என்டையராக இருக்கிற இந்த அழகை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதை வந்து நான் வந்து அட்வைஸாக சொல்லலை, இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். உள்ளே போகும் பொழுது அதாவது ஒவ்வொரு சின்ன சின்ன பாலமாக இருந்தாலும் அதுக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு செடிகளுக்கும் என்ன செடி அப்படிங்கிற பெயர் வந்து வச்சுருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்குது. இந்த அழகான இந்த பில்லருக்கு நடுவில் தான் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த நினைவிடம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதாவது அவருடைய பூத உடலை இங்கே தான் புதைச்சிருக்காங்க. நம்ம வந்து சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கோம் தெரியுமா, அவருடைய நினைவகத்தில் எரியிற அந்த விளக்கு எப்பயுமே அணையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துலையும் அவர்களுடைய பிறப்பு, இறப்பு, அதற்கான செய்திகள், அதுக்கப்புறம் அவர்களுக்கு பற்றி ஒரு சில பொன்மொழிகள் எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பராகவே பொறிச்சிருக்காங்க. இந்த இடத்த ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மையாகவே இதுக்காக நம்ம வந்து பாராட்டலாம். கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா தலைவர்களாக மரியாதை செலுத்தும் விதத்தில் தினமும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பூ அலங்காரம் செய்யப்படுது. அது வந்து கூடுதல் சிறப்பு, அதுக்கு நம்மளும் பாராட்டலாம். அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து நம்ம மூவ் ஆகி அம்மா அவர்களுடைய நினைவகத்துக்கு போகிறோம். அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டிட அமைப்பு அப்படிங்கிறது அல்டிமேட். ஏன் அப்படின்னா வேறு லெவலான ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்குது. உங்களால் பார்க்க முடியும் எந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போது நம்ம அம்மா அவர்களுடைய நினைவகத்துக்குள்ளே போகிறோம். அதுக்கு முன்னாடி இரண்டு சிங்கங்கள் வந்து நம்மளை சூப்பராக அழகாகவே வரவேற்கும். இந்த கட்டிட அமைப்பு வந்து இப்போது கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருக்கு. அதாவது என்ன சொல்கிறது, கொஞ்சம் டேமேஜாக மாறுதோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே போன உடனே நீங்கள் ரெடிமேடாக ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னா இங்கே இருக்கவங்ககிட்ட காசு கொடுத்தீங்க அப்படின்னு எடுத்து கொடுப்பாங்க. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா அவர்களுடைய அருங்காட்சியகம், அதாவது அவங்கள பற்றி என்ன எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அருங்காட்சியகம் இருக்குது, ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் அப்படியே மேலே இப்போ நான் வந்து கட்டடத்தை உங்களுக்கு அந்த பில்லரை காட்டிக்கிட்டு இருக்கேன், சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அம்மா அவர்களுடைய நினைவிடம். இதை வந்து மலர் அலங்காரம் வந்து தினமும் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள். இப்போது அம்மா அவர்களுடைய நினைவிடத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே தான் அம்மாவுடைய பொது உடலானது புதைக்கப்பட்டிருக்கு. உண்மையாகவே வெல் அண்ட் குட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம சென்னை வந்தோம் அப்படின்னா என்ன தான் எல்லா ஏரியாவிலையும் சுற்றி பார்த்தாலும் மெரினா வந்து ஒரு அட்ரன்ஸை போடல அப்படின்னா நம்ம சென்னை வந்ததுக்கான அந்த திருப்தி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. உண்மையாகவே சூப்பராகவே இருக்குது. நீங்கள் சென்னை வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மெரினா பீச்சையும் அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற எல்லா பகுதிகளையும் ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ஒரு மெமரபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஃப்யூச்சரில் இருக்கும். இங்கே இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எனக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான செடியாக தெரிஞ்சு இதுக்கான பெயரையும் இங்கே நட்டிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.